டிரம்பின் உத்தரவால் அவசரம் காட்டும் பெற்றோர் உயிருக்கே ஆபத்தாக அமையும் என எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்த ஒரு முக்கிய உத்தரவு அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் முக்கியமாக ஒரு அறிவிப்பு தான் அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. அதாவது பிறப்புரிமை அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை வழங்கும் திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்து கையெழுத்திட்டிருக்கிறார். இந்த உத்தரவு இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெற்றோரின் நாடு, அவர்களின் குடியேற்றம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் குழந்தைகள் பிறந்த நாட்டின் குடியுரிமையை பெறுவதற்கான வழிவகை அமெரிக்காவில் இருந்து வந்தது. அமெரிக்க மண்ணில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் அந்த நாட்டின் குடியுரிமை வழங்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். ஆனால் இந்த சட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதிபராக பதவியேற்ற பிறகு அவர் கையெழுத்திட்டிருக்கும் உத்தரவில் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகள் அந்த நாட்டின் குடியுரிமை பெற அவர்களின் பெற்றோர் ஒருவராவது அமெரிக்க குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும். இந்த அறிவிப்பை தொடர்ந்து தற்காலிக வேலை விசாக்கள் அல்லது சுற்றுலா விசாக்களில் அமெரிக்கா சென்று வசித்து வரும் இந்தியர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு இனி குடியுரிமை என்பது கிடைக்காது என்றே சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பிப்ரவரி 19, 2025 வரை அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மட்டும்தான் குடியுரிமை கிடைக்கும். டிரம்பின் இந்த அறிவிப்பு பரபரப்பை கிளப்பியிருக்கும் நிலையில் இந்திய அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் குழந்தையை பெற்றெடுப்பதில் அவசரம் காட்டி வருகின்றனர். அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி வரை அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை கிடைக்கும் என்பதால் அதற்குள் குழந்தையை ஆபரேஷன் செய்து பெற்றெடுக்க தம்பதிகள் அவசரம் காட்டி வருகின்றனர். இது தாய் மற்றும் குழந்தையின் உடல் நலத்திற்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்தும் இந்த விபரீத முயற்சியில் ஈடுபட்டுள்ளது கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது.